உங்களோட நீண்ட நாள் சந்தேகத்தை இன்றைக்கி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த நாட்டு செம்பருத்தி பற்றி வீடியோ போட்டோம் அப்படின்னா டக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணி ஆள் அவுட் ஆக்கி வெளியே அனுப்பிடுறீங்க. இந்த செம்பருத்தி வீடியோ போடும்போதெல்லாம் ஏமா இது புளிச்சக்கீரை, இது புளிச்சக்கீரை, இது புளிச்சக்கீரை அப்படின்னு தான் சொல்கிறீங்க. சரி, இன்றைக்கி புளிச்சக்கீரையும் இந்த நாட்டு செம்பருத்தியும் ஒன்றா வச்சு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு செம்பருத்தியோட பூ ஒன்று, அதுக்கப்புறம் இலை ஒன்று வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் புளிச்சக்கீரையில் பூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனால் அது ஒரு ஏமாற்றம். காலையில் பார்த்துட்டு போனேன், பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. போயிட்டு வரங்குள்ளேயும் எவனோ கழித்து தின்னுட்டான். சரி, இருக்கிறத வச்சு ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். நாட்டு செம்பருத்தி புளிச்சக்கீரை ரெண்டு இலையும் பார்க்குறக்க அந்த அமைப்பெல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் அந்த சைடு பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரம்ப மாதிரி ஒரு ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி ஜிக்ஜாக்காக ஒரு டிசைனாக இருக்குங்களா. இந்த நாட்டு செம்பருத்தியோட இலைகள் வந்து அப்படியே மொழுக்குன்னு அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வச்சும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நாட்டு செம்பருத்தியோட பூக்களும் புளிச்சக்கீரை பூக்களும் பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இந்த செடிகளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு அது வித்தியாசம் தெரியும். நாட்டு செம்பருத்தியோட இதழ்கள் வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு அடுக்கான அமைப்பு மாதிரி இருக்குங்க. ஆனால் புளிச்சக்கீரை வந்து சிங்கிள் பெட்டலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாட்டு செம்பருத்தியோட பூ அதுக்கப்புறம் இலைகள் ரெண்டுமே சாப்பிட்டோம் அப்படின்னா துவர்ப்பு சுவையில் இருக்க மாதிரி இருக்கும். புளிச்சக்கீரையோட இலைகள் சாப்பிடும்போது புளிப்பு சுவையில் இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டையும் வந்து வச்சு காமிச்சிருக்கேன், அதை டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அதோட பின்பகுதி பார்க்கும்போது பருத்தி பூ மாதிரியே இருக்கும் இந்த நாட்டு செம்பருத்தியோட பூ. அது பருத்தியோட ஃபேமிலி தானேங்க, அதனால் அப்படி இருக்கும். இந்த புளிச்சக்கீரைக்கு பின்னாடி வந்து ஒரு சொனை இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு குத்துற மாதிரி ஒரு சொனை இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஜாம் புளிச்சக்கீரையில் மட்டும்தான் வந்து அந்த சொனை இல்லாமல் இருக்கும். மற்ற எல்லா புளிச்சக்கீரையிலையும் எனக்கு தெரிஞ்சு அந்த சொனை இருக்குதுங்க. அந்த விதையெல்லாம் எடுக்கும்போது குத்துற மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறமும் கமெண்ட்ஸில் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, இது நாட்டு செம்பருத்தியே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, உங்களுக்கு அது நாட்டு செம்பருத்தி இல்லை, எனக்கு இது வந்து நாட்டு செம்பருத்திங்க. தெரிலன்னா கூகுளில் சர்ச் பண்ணி.